முதலாவது தௌபா செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய இறை இல்லத்திற்கு நாம போறோம். நாம எல்லாரும் வாழ்க்கையில சில பல தவறுகள் செய்தவர்கள் தான். யாரும் மகான்களும் அல்ல, வானவர்களும் அல்ல. நம்முடைய வாழ்க்கையில சில பல தவறுகள் நடந்திருக்கும். இந்த எல்லா தவறுகளுக்கும் தௌபா செய்து கொள்ளுங்க. இரண்டாவது விஷயம், உறவுகள் நமக்கு மத்தியில ஏற்பட்ட பல்வேறு சண்டைகள், பிணக்குகள் இருக்கலாம். யாரோடு பேசாம உறவுகள் கொஞ்சம் இடைவெளியிட்டு இருக்கிறோமோ போய் அந்த உறவுகளை பார்த்து அதை சீர் பண்ணி கொள்ளுங்க. யாரோடு எந்த விதமான மனக்கசப்பும் இல்லாம பார்த்து கொள்ளுங்க. மூணாவது விஷயம், கடன்கள் அமானிதங்கள் இருந்தா அந்த கடன்களை உரியவர்களிடம் ஒப்படைத்து விட்டு ஹஜ்ஜுக்கு போங்க. அமானிதங்கள் உங்கள்கிட்ட யாராவது கொடுத்திருந்தா அந்த அமானிதத்தை உரியவர்கள்ட்ட கொடுத்துருங்க. நான் ஹஜ்ஜுக்கு போறேன், உங்களுடைய அமானிதம், உங்களுடைய கடன், இதையெல்லாம் கொடுத்துட்டு போயிருங்க. கண்டிப்பாக கடன் விஷயத்துல பயப்படணும். கடன் என்பது ஒரு மனிதன் எவ்வளவு பெரிய தீனுக்காக சாதனை செய்யட்டும், அல்லாஹ்வுடைய பாதையில போரே செஞ்சு ஷஹீதாகட்டும், கடன் இருந்தா அவருக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. போர்க்களத்துல ஷஹீதா இருப்பாரு. நபிசுல்லாஹம் கேட்பாங்க, இவருக்கு கடன் இருக்குதான்னு கேட்பாங்க. கடன் இருந்தா சொல்லிடுவாங்க, அல்லாஹ் ஷஹீதையும் மன்னிக்க மாட்டான்வாங்க. ஷஹீத் எவ்வளவு பெரிய அந்தஸ்துள்ளவரு, அவ கடன்களோட இந்த பயணத்தை தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஒண்ணு கடனை கொடுத்துருங்க, அல்லது யார்கிட்ட கடன் இருக்கிறதோ அவர்களிடத்துல கடனை அடைப்பதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சிடணும். இது மூணாவது விஷயம். நாலாவது என்ன, வசியத்து செய்து விட்டு போங்க. வசியத்து செய்யறதுன்னா உடனே எல்லாரும் பயந்துடுறாங்க, நான் என்ன மௌத்தாவா ஆக போறேன்னு சொல்லி. மௌத்து அல்லாஹ்வுடைய கையில இருக்குது. ஒவ்வொரு முஸ்லீமும் வசியத்து செய்யணும். ஹதீஸ்ல வருது, மூன்று நாள் வசியத்து எழுதாமல் ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கை கழியவே கூடாதுன்னு வருது. என்னைக்குனாலும் யாருக்குனாலும் மௌத்து இருக்குது. அதனால நாம செய்ய வேண்டிய சில காரியங்கள், நம்முடைய விருப்பங்கள், நம்முடைய பிள்ளைகள், குடும்பத்தாருக்கு ஒரு வசியத்து. நான் ஹஜ்ஜுக்கு போறேன், இன்ஷா அல்லாஹ் நலமாக திரும்பி வருவேன், அல்லாஹ் எல்லாரையும் வளமாக சந்தோஷமாக ஹஜ்ஜை முடிச்சு திரும்பி வர செய்யட்டும். அதான் நம்முடைய துவாவும். ஒருவேளை மனித வாழ்க்கையில எதுனாலும் நடக்கலாம். ஒரு வசியத்து எல்லாரும், சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை, வாலிபர்களோ வயோதிகர்களோ, ஒரு வசியத்து எழுதணும். நீண்ட பயணங்கள் செய்யும் போது வசியத்து செய்யாம செல்லக்கூடாது. அஞ்சாவது விஷயம் என்ன, எல்லாருமே ஹஜ்ஜினுடைய சட்டங்கள் குறித்து கொஞ்சமாவது தெரிஞ்சுக்குங்க. நான் இந்த விளக்கத்தினுடைய நிறைவுல சொல்லிடுவேன். ஹஜ்ஜுடைய ஃபர்துனா என்ன? ஃபர்து ஒரு மூணு தான் இருக்குது. ஹஜ்ஜுடைய வாஜிபு ஒரு ஆறு ஏழு தான் இருக்குது. இதை குறைஞ்சபட்சம் தெரிஞ்சுக்கங்க. எந்த ஒரு வணக்கத்திற்கும் அந்த வணக்கத்தை குறித்த ஒரு அடிப்படை இல்மு தேவை.
அடிப்படை அறிவில்லாம போகக்கூடாது. தொழுகை மாதிரி நிறைய ஃபர்தெல்லாம் ஹஜ்ஜில கிடையாது, உம்ரால கிடையாது, அதெல்லாம் விட கம்மி தான். அப்ப குறைஞ்சபட்சம் அந்த சட்டங்களை ஓரளவுக்காவது தெரிந்து கொள்ளுங்க. ஆறாவது விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த பயணத்துல கொஞ்சம் தேவைக்கு அதிகமாகவே பணம் வைத்துக் கொள்ளுங்க. எதுக்காக? உடன் வரக்கூடிய எல்லா மக்களுக்கும் தாராளமாக செலவு செய்யுங்க. வரக்கூடிய எல்லாருக்கும் நிறைய செலவு செய்யுங்க. எங்க போனாலும் முதல்ல நீங்க காசு எடுத்து கொடுங்க, மத்தவங்க கொடுக்கணும்னு எதிர்பார்க்காதீங்க. அதுக்காக பணம் அதிகமா வைத்துக் கொள்ளுங்க. ஏழாவது விஷயம், ஒரு உறுதியோடு இருங்க. இந்த பயணத்துல என்னோடு வரக்கூடிய யாரையும் நான் சங்கடப்படுத்த மாட்டேன், யார் என்னை சங்கடப்படுத்தினாலும் நான் வருந்த மாட்டேன். ரெண்டு விஷயம். இந்த பயணத்துல என்னோடு வரக்கூடிய யாரையும் நான் சங்கடப்படுத்த மாட்டேன், யார் சங்கடப்படுத்தினாலும் நான் வருந்த மாட்டேன். இதை உறுதி எடுத்துக்கங்க. ஏன்னா இந்த பயணம் என்னன்னா, கோபம், பதற்றம், வாக்குவாதம், இந்த மூணுமே அதிகமா இந்த பயணத்துல வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. புரியுங்களா? இந்த மூணு வரும், கோபம் வரும், வாக்குவாதம் வரும். அதனாலதான் அல்லாஹ் குறிப்பா ஹஜ்ஜில வாக்குவாதம் பண்ணாதீங்கிறான் குர்ஆன்ல. லா ஜிதால ஃபில் ஹஜ்ஜி, ஹஜ்ஜில வாக்குவாதம் இல்லை. அதனால யாராவது வாக்குவாதம் செய்யற மாதிரி வந்தா ஒதுங்கிருங்க, வேண்டாம்ப்பா நான் வாக்குவாதம் செய்து அல்லாஹ் ஹஜ்ஜில வாக்குவாதம் செய்யாதீங்கிறான். அல்லாஹ்வுடைய கட்டளை நான் மீற விரும்பல. அப்ப போனதிலிருந்து திரும்பி வருகிற வரை நண்பர்களாக போங்க, நண்பர்களாக வாங்க, சந்தோஷமா போங்க, சந்தோஷமா வாங்க. கணவன் மனைவி ஆகட்டும், நண்பர்களாகட்டும், சொந்த பந்தங்களாகட்டும், எந்த இடத்துலையும் சண்டை சச்சரவு வந்துடக்கூடாது. எட்டாவது விஷயம், இந்த பயணத்துல ஒவ்வொரு இடத்திலும் பயண ஒழுக்கத்தை பேணுங்க. ஊர்ல இருந்து புறப்படும் போது அங்கேயும் பயண தொழுகை இருக்குது, சென்னையில இருந்து புறப்படும் போது அங்கேயும் பயண தொழுகை இருக்குது. அந்த பயண ஒழுக்கங்கள் நான் சொல்லும் போது அதை வச்சுக்கோங்க. எங்கிருந்தெல்லாம் ஒரு சிறிய பயணமோ பெரிய பயணமோ ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு பயணம் செய்றீங்களா, என்ன செய்யுங்க, பயண தொழுகை ஒரு ரெண்டரை காத்து கண்டிப்பாக எல்லாருமே தொழுதுருங்க. இது நீங்க பேண வேண்டிய எட்டாவது விஷயம். சரிங்களா? எங்கெல்லாம் நீங்க வந்து பயணம் சின்னவங்க பண்ண ரெண்டரை காத்து தொழுதுருங்க. ஒன்பதாவது, இந்த ஹாஜிகள் எல்லார்ட்டையும் நாம கேட்டுக்கொள்ளக்கூடிய விஷயம், குறைஞ்சது ஒரு சில துவாக்களையாவது பாடம் செய்து கொள்ளுங்கள். நீங்க ஹஜ் பயணம் செய்வதற்கு பதினஞ்சு நாள் இருக்கலாம், இருபது நாள் இருக்கலாம், சிலருக்கு ஒரு மாசம் இருக்கலாம். இந்த ஒரு மாத காலத்துல குறைஞ்சது ஒரு சில துவாக்களையாவது பாடம் செய்யுங்க. நம்ம சொல்லக்கூடிய துவா எல்லாமே பெருசாவும் இருக்கும். ஏதாவது ஒரு துவாவை நம்ம சொல்லுவதை கேட்டு அல்லது எழுதி வாங்கி கொஞ்சம் துவாக்களை பாடம் பண்ணுங்க. பல லட்ச ரூபா செலவு செய்து போறோம், ஒரு துவா கூட நமக்கு தெரியலன்னா எவ்வளவு பெரிய கை சேதம். அதனால சில துவாக்களை மனப்பாடம் செய்யுங்க. பத்தாவது விஷயம், நிறைய திக்ரு செய்யுங்க. சும்மா இருக்கிற இடங்கள், பயணத்துல போற இடம் வர்ற இடம்லாம் திக்கரை தவிர வேற பேச்சே பேசாதீங்க.
ஏன்னா திக்ரு செஞ்சா உங்க துவாக்கள் கபூல் ஆயிடும். அல்லாஹ் வந்து சில பேருடைய துவாவை மறுக்கவே மாட்டான். அதுல ஒரு பிரிவினர் யாருன்னா அல்லாஹ்வை சதாவும் திக்ரு செய்யறவங்க. நீங்க நிறைய திக்ரு செஞ்சா நீங்க செய்யற துவாவெல்லாம் கபூல் ஆயிடும். பதினோராவது விஷயம் என்ன, எங்கெல்லாம் பயணத்துல ஒரு இடத்துல இறங்குறீங்களோ அங்கேயும் தொழுதுருங்க. இறங்குனா வாகனம் ஒரு தேவைக்காக நிக்குதா, ஒரு ரெண்டரைக்காவது நஃபில் தொழுங்க. ஏர்போர்ட்ல உட்கார்ந்து இருக்கீங்க, டைம் இருக்குது இன்னும், அங்க என்ன செய்யுங்க, ஒரு ரெண்டரை காத்து தொழுங்க. ஏர்போர்ட்ல விசாலமான இடம் இருக்குது, எல்லா இடங்களிலும் என்ன செய்யுங்க, அங்கங்க ஒரு ரெண்டரை காத்து தொழுதுருங்க. அடுத்து அடுத்த விஷயம் பதினோராவது விஷயம் என்னன்னா, பயணத்துல என்ன செய்யுங்க, ஜமாத்தாக தொழுங்க. உங்க குழுவுல உலமாக்கள் யாராவது ஆலிம்கள் இருந்தா அவங்கள அமீராக்குங்க. ஆலிம்கள் இல்ல, உங்கள குறைஞ்சபட்சம் யாருக்கு தொலை வைக்க தெரியுமோ, தொழுகையினுடைய அடிப்படை கடமை தெரியுமோ அவர் அமீராக்கி நீங்க எல்லா வக்திலும் எங்களுக்கு தொழுதுருங்க. ஜமாத்தா தொழுங்க, தனித்தனியாக தொழாதீங்க. அப்படி தொழும்போது கசரை பத்தி தெரிஞ்சுக்கங்க. ரெண்டரை காத்து சுருக்கி தொழுவது அதை பத்தி என்ன செஞ்சுக்கங்க, எல்லாருமே நாம கட்டாயமாக தெரிந்து கொள்ளணும். இந்த விஷயங்கள் என்னங்க தெரியுங்க. அடுத்து என்ன அப்படின்னு சொன்னா கடைசி விஷயம், ஹஜ்ஜில பிரத்யேகமாக தவாஃபுல ஓத வேண்டிய சில துவாக்கள், அரஃபால முஸ்தலிஃபால கேட்க வேண்டிய சில துவாக்கள், புத்தகம் புத்தகமா எழுதி வச்சிருப்பாங்க. அதெல்லாம் தேவையில்லை. அது வந்து அந்த அளவுக்கு கஷ்டப்படவும் முடியாது, அதெல்லாம் மனப்பாடம் செய்யவும் முடியாது. பிரத்யேகமான சில துவாக்கள், இந்த துவாக்களை வைத்துக் கொள்ளுங்க. இந்த